Edappadi Palaniswamiங்கிறவர் பணபலத்தில் இருக்கிறவர், பணபலத்தால் நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கிறவர், பாசத்தால கிடையாது. இல்லை இவரோட மேல ஒரு ஈர்ப்பு சக்தியில யாரும் வரல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போல, புரட்சி தலைவி அம்மா போல. இவர் இந்த 2026 படுதோல்வி அடைஞ்சாருங்களா, யாரையும் அந்த பழனிசாமின்னு கேட்கிற சூழ்நிலைக்கு போயிடுவார். இவரை புறந்தள்ளக்கூடிய அளவுக்கு போயிடுவார். ஆனால் இவங்க வந்து முதல்ல எல்லாம் விட்டு விட்டு பார்த்தாங்க. பாஜக சொல்லி, பாஜக இவரே சொன்னார், 4 ஆண்டு காலம் நான் ஆட்சி நடத்துறதுக்கு எனக்கு பாஜக தான் உறுதுணையை புரிஞ்சுதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா. அப்போ ஒரு கேவலமான சூழ்நிலை. அப்படிப்பட்ட பாஜகவை 2024 எதிர்க்கிறாரு. நீங்க நல்லா புரிஞ்சுருங்க, மோடி வரக்கூடாதுன்னு எதிர்க்கிறாரு. அப்ப அந்த பாஜகவில் இருக்கிற உண்மையான உணர்வுள்ள தொண்டங்க edappadi முதல்வர் அதுக்கு ஓட்டு போடுவானா? ஒரு சாதாரண கேள்வி. நீ மோடி வரக்கூடாதுன்னு 2024 மோடிக்கு எதிராக களங்கட்டு தமிழ்நாட்டில் வேலை செஞ்சு எந்த அமைச்சர்களுமே வரல. முன்னால் நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, தமிழிசை வர முடியல, வானதி சீனிவாச அண்ணாமலை வர முடியல, இப்படி எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துட்டா நயினார் நாகேந்திரன் வர முடியல. காரணம், edappadi palanisamy எதிர்த்து நின்னதுனால தான் தமிழ்நாட்டோட அங்கீகாரத்தை கட்டு பண்ணது edappadi palanisamy. அப்படிப்பட்ட edappadi palanisamy முதல்வராக வருவதற்கு பாஜகவோட அடிமட்ட தொண்டர்கள் உதவுவார்களா? ஓட்டு போடுவாங்களா? போட.